சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் இடம்பெற்ற ஊழல் மோசடிகளுக்கு நீதி கோரியும், சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் அத்தியட்சகர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சனன் அவர்களின் இடமாற்றத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் 1000க்கும் அதிகமான தென்மராட்சி வாழ் மக்கள் அணிதிரண்டு சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு முன்பாக மிகப்பெரிய அளவிலான போராட்டம் ஒன்றை நேற்றைய தினம் முன்னெடுத்திருந்தனர்.
கொல்லாதே, கொல்லாதே, நோயாளிகளை கொல்லாதே.
அந்த மக்கள் போராட்டத்தை குழப்பியடிக்கும் நோக்கில் யாழ்ப்பாணத்தில் வைத்தியர்களால் தொழிற்சங்க போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டதுடன் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சனன் மீது சாவகச்சேரி வைத்தியசாலையைச் சேர்ந்த வைத்தியர்களால் அடுக்கடுக்காக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தன.
26 வைத்தியர்கள், வைத்திய நிபுணர்கள் இன்று நமது வேலைகளை, மக்கள் சேவையை விட்டுவிட்டு இன்று யாழ்ப்பாணத்தில் இன்று வந்துள்ளோம். இதற்கு பொறுப்பாக நமது வைத்தியசாலையில் தற்காலிக வைத்திய அர்ச்சகர் ராமநாதன் அர்ச்சுனாவை சார்ந்து உள்ளது. அவரது பலவிதமான முறையற்ற நடவடிக்கைகளால் இன்று நாம் பாதிக்கப்பட்டுள்ளோம். இதன் மூலம் நமது நோயாளிகளின் பணியானது பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது.
தனியாக ஒருவனாக நின்று, இன்றைய 10 நாளும் தனி ஒருவனாக நின்று இவ்வளவு தூரம் அச்சலம் பட்டு வந்த ஒவ்வொருத்தரையும் தன்னுடைய பிள்ளைகள் போல எல்லோருக்கும் சிகிச்சை அளித்து மேல் சிகிச்சைக்காக 25 டாக்டர்மார் இருக்க வேண்டிய இடத்தில் ஒரே ஒரு டாக்டர், அதுவும் எங்களுடைய அர்ஜுன் டாக்டர் தான் இப்பொழுது வந்து இவ்வளவு தூரம் வந்து எங்களுடைய மக்களுக்கு சிகிச்சை, சிறந்த முறையில் சிகிச்சை அளித்து அங்க பெரியாஸ்பத்திரிக்கு, அதாவது யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்திருக்கார். எங்களுக்கு இந்த அர்ஜுனன் அண்ணாக்கு நீதி வேண்டும். அந்த அர்ஜுனன் வைத்தியருக்கு நீதி வேண்டும். அவர்தான் இந்த வைத்தியசாலையிலே பணிபுரிய வேண்டும்.
அர்ச்சனா டாக்டரை உள்ளுக்கு புகுந்து அடிச்ச டாக்டர் மயூரன். அந்த காட்டு மிராண்டியை ஏன் போலீஸ் கைது செய்யல?
மக்கள் வரி பணம் கட்டினோம். 18 வயதுக்கு மேற்பட்ட எல்லார்ட்டையும் வரி கட்டணும்னு ஒரு நடைமுறையை கொண்டு வந்திருக்கீங்க. நாங்க எல்லாரும் வரி கட்டுறோம் தானே? எங்கட பணத்துல தான் நீங்க சம்பளம் எடுக்கிறீங்க. 5 நாளா நீங்க பிங்கர் பிரிண்ட் வச்சுட்டு உங்க குந்தி இருந்தா வார நோயாளி எல்லாம் என்ன செய்யணும்? உங்களுக்கு ஏன் சம்பளம்? அரசாங்கம் உயர்மட்ட அதிகாரிகள் இந்த 5 நாளா அதை பிங்கர் பிரிண்ட் வச்சிருந்தாலும் கூட அதுக்கு சம்பளம் வழங்கப்படக்கூடாது. ஏன்னா அதை சேவையை செய்யவே இல்லை. ஒழிக, ஒழிக! ஒழிக, ஒழிக!
டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா வைத்தியர்கள் உட்பட அனைத்து ஊழியர்களுக்கும் பாதுகாப்பாக வேலை செய்யக்கூடிய சூழலை ஏற்படுத்தி தர தவறியதால் நாங்கள் இன்று விரும்பத்தகாத முறையில் இந்த தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டு ஆதார வைத்தியசாலையின் முழு வைத்தியர்களும் இன்று RDHS ஆபீஸில் கூடியிருக்கிறோம். இடையூறுகளை ஏற்படுத்தி நோயாளர்களுக்கு சிகிச்சை வழங்கும் செயற்பாட்டில் பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருந்த போதும் நாங்கள் பொறுமை காத்து எங்களால் முடிந்த வரைக்கும் எங்கள் மேலதிகாரிகளுக்கு தொலைபேசி மூலமும் எழுத்து மூலமும் அறிவித்துக் கொண்டு எந்தவித இடையூறுகளையும் ஏற்படுத்தாமல் நோயாளர்களுக்குரிய சிகிச்சையை கடந்த 3 வாரங்களாக தொடர்ந்து எந்தவித வெளி செய்திகள் பாதிப்புகள் அதுகளை ஏற்படுத்தாமல் பணியாற்றி கொண்டு வந்தோம். ஆனால் நாங்கள் முழு மன அழுத்தங்களுடனும் பயத்துடனும் எமது வேலை சுமைகளை ஏற்றுக்கொண்டு நடந்து வந்திருந்தோம்.
தென்மராட்சி மக்களுக்காகத்தான் வைத்தியசாலை. வைத்தியசாலை ஒன்றும் அதை விட்டு நம்ம இல்லை, அதை நெச்சல் பூட்டி போட்டு போறது. இது அரசாங்க வைத்தியசாலை, மக்களுக்குரியது. இது மக்கள் தான் முடிவெடுக்கணும். இது என்னன்னு பூட்டுறதுக்கு இது யாரு இது?
நமக்கு ஒரு பாதுகாப்பு இன்மையான ஒரு செயற்பாடு இன்று சமூகத்துக்கு மத்தியில் இருக்கின்றது.
இது திட்டமிடப்பட்ட சதியிலே இவர் உண்மையை போட்டுடைக்கிறார். இவரை எப்படியாவது இந்த சதி வலைக்குள் நாங்கள் சிக்கி அளித்து அர்ஜுனை இந்த இடத்தை விட்டு நகர வைப்போம் என்று இருக்கிறார். இல்லை, முடியாது. மக்களின் போராட்டம் ஓயாது.
நீதிக்கு முரணான செயற்பாடு நடக்குது. அதுக்காக நாங்கள் நீதிக்காக குரல் கொடுக்க வேண்டியதான் இந்த மக்களோட ரோட்டுக்கு வந்தது. வேறு ஒன்றும் நோக்கம் இல்லை.
சரி,
உண்மையில் இது ஒரு மிக ஆரோக்கியமான ஒரு விடயமாக தான் நான் பார்க்கிறேன். என்னென்றால் பொதுவிலே இந்த ஜனநாயக பரப்பிலே சொல்லுவார்கள் விசில் ப்ளோயிங் என்று. அதாவது உலகெங்கும் அநீதிகள் நடைபெறுகின்ற பொழுது, ஊழல்கள் நடைபெறுகின்ற பொழுது, முறைகேடுகள் நடைபெறுகின்ற பொழுது அதற்கு எதிராக மக்கள் தாமாகவே முன்வந்து தங்களுடைய குரல்களை வெளிப்படுத்துகின்றார்கள். இது உண்மையில் சமூகத்தில் இருக்கின்ற பொது கட்டமைப்புகளில் இருக்கின்ற குறைபாடுகளை வெளிக்கொண்டு வருகின்ற ஒரு நல்ல முயற்சி.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் அத்தியட்சகர் வைத்தியர் அர்ச்சனன் அவர்களால் வைத்தியசாலையில் உள்ள ஏனைய வைத்தியர்களுக்கு இடையூறு ஏற்படுத்தப்படுகிறதென்றால் அவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு பல வழிமுறைகள் உண்டு. குறித்த விடயம் தொடர்பில் துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தியும் அவர்களால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றால் வைத்தியசாலைக்குள் வைத்தியர் அர்ச்சனனுக்கு எதிராக வைத்தியர்கள் போராட்டத்தை முன்னெடுத்திருக்க முடியும். அப்போது மக்கள் உண்மையை அறிந்திருப்பார்கள். மக்கள் படை நீதியின் பக்கம் நின்றிருக்கும். அதை விடுத்து நோயாளிகளை காத்திருக்க வைத்துவிட்டு வைத்தியர்கள் வைத்தியசாலையை விட்டு வெளியேறுவது எந்த வகையில் நியாயம்?
வைத்தியசாலைக்கு புதிதாக நியமனம் பெற்ற வைத்திய அத்தியட்சகர் மட்டும் தன்னந்தனியாக இந்த வைத்தியசாலையிலே இருந்து கடந்த 5 நாட்களாக பல்வேறு சிகிச்சைகளை வழங்கி வருவதை நாம் அனைவரும் அறிந்திருக்கின்றோம். அந்த வேளையிலே அந்த வைத்தியருக்கு கை கொடுக்காமல் தங்களுடைய சுயநல கோரிக்கைகளுக்காக இந்த மக்களை நம்பி இருக்கின்ற இந்த பாரியோரு பிரதேச 60 கிராம சேவகர் பிரிவுகளை கொண்ட தென்மராட்சி பிரதேச மக்களை கைவிட்டு அவர்கள் பணி புறக்கணிப்பு அல்லது தொழிற்சங்க போராட்டம் என்று சொல்லி இந்த மக்களை கைவிட்டு சிரிப்புக்குரிய நகைப்புக்குரிய போராட்டத்தை அந்த வைத்தியர்கள் நடத்தியதை நாங்கள் கண்டோம். அந்த வைத்தியர்களுக்கு நாங்கள் இரண்டாவது நாளிலே அங்கே இந்த வைத்தியசாலையினுடைய நிலைமைகளை வந்து பார்வையிட்ட பிறகு ஒரு இந்த வைத்தியசாலையினுடைய ஒரு பயனாளி ஒரு நோய் வந்த அந்த வைத்தியசாலையிலே பயன்பெறுவன் என்ற ரீதியிலும் இந்த மண்ணினுடைய ஒரு பொதுமகன் என்ற ரீதியிலும் நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து அந்த வைத்தியருக்கு தாழ்மையான கோரிக்கைகளை விட்டிருந்தோம். உடனடியாக வைத்தியசாலைக்கு வந்து கடமைகளை பொறுப்பேற்று நோயாளிகளுக்கான சிகிச்சை வழங்குமாறு கோரியிருந்தோம். ஆனால் அவர்கள் கடந்த 5 நாட்களாக எந்தவித கரிசனையும் காட்டாமல் இந்த மக்கள் மீது இந்த நோயாளிகள் மீது எந்தவித அக்கறையும் இல்லாமல் தங்களுடைய போராட்டத்தை நடத்தினார்கள். ஆனால் இன்றைய தினம் மாபெரும் ஒரு மக்கள் எழுச்சி இடம்பெறப் போகின்றது என்பதை தெரிந்து நள்ளிரவு கள்ளர்கள் போல திருடர்கள் போல இந்த வைத்தியசாலையின் பின்பக்க வாசல் வழியாக வந்து இந்த வைத்தியசாலையிலே நுழைந்துள்ளதை நாங்கள் அறிந்துள்ளோம்.
மக்களின் இந்த கேள்விக்கு என்ன பதில் கூறப்போகின்றீர்கள்? வைத்தியர் அர்ச்சனன் மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கும் வைத்தியர்களால் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் உள்ள ஊழல்களை ஏன் அம்பலப்படுத்த முடியவில்லை? அல்லது அந்த வைத்தியசாலையில் ஊழல்கள் ஏதும் இடம்பெறவில்லையா?
ஒரு காதுல ஒரு சின்ன ரெண்டு தையல் போடுறதா இங்க இருந்து டிரான்ஸ்பர் பண்ணி யாழ்ப்பாணம் அனுப்ப தேவையில்லை. உண்மையான பிரச்சனை. ஆனா இங்க அதைத்தான் இவ்வளவு காலமும் செய்து கொண்டிருந்தவை. அதை விட இங்க வந்து ஒரு உடல் வந்து செத்து ஒரு உடல் அந்த பிரேத பரிசோதனை அந்த போஸ்ட்மார்ட்டம் செய்யறத கூட இங்க செய்யல. ஆனா எல்லா வசதியும் இங்க இருக்கு. அந்த வசதிகளை பயன்படுத்தல. மக்களுக்காக எல்லாம் ஒரு தியேட்டர் இருக்குது, ஏசி சாவகச்சேரியில ஏசி இருக்கு. நான் நினைக்கிறேன் இது ஒரு முன்னுதாரணமான வைத்தியசாலையா இருக்க வேண்டும் என்று இருக்கிறேன் நினைக்கிறேன். அர்ச்சுனா டாக்டர் தான் நீங்க வேணும்ன்றது எல்லாத்த விருப்பமா இருக்குது. அதை விட அவர் வந்த குறுகிய நாளிலே நிறைய செயல்பாட்டை மாத்தி இருக்கிறார். அவர் தொடர்ச்சியா அவர் இருக்கும் பட்சத்துல இங்க 100 விதமான செயல்பாடுகள் நடக்கும். இந்த வைத்தியசாலை தரம் உயர ஒரு சந்தர்ப்பம் பெரும்பாலும் இருக்கு.
இதற்கு ஏதாவது பதில் இருக்கிறதா? சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் ஊழல் நடந்திருப்பதை உறுதிப்படுத்தும் மக்களுக்கும் அவர்கள் சார்ந்த மக்கள் பிரதிநிதிகளுக்கும் வைத்தியர்கள் என்ன பதில் கூறப்போகின்றீர்கள்?
இதுல வந்து ஊழல்கள் கூட நடக்குது. இதனால வந்து அந்தந்த டாக்டர்ஸோ சரி வேலை செய்யறது தங்களுக்கான ஒரு சுயநலமான ஒரு இதோட இயங்கினே ஒழிய மற்றபடி பொதுமக்களுக்காக நோயாளிகள் வந்து பாதுகாக்கப்பட வேண்டும் அந்த எண்ணம் இல்லை. எல்லாரும் தாங்கள் தாங்கள் உழைத்துக் கொண்டு போவோம் என்ற ஒரு நோக்கத்தோட தான் இருக்கிறேன். ஊழல் தான் முழுக்க இங்கே நடக்கும்.
சரி, இந்த எல்லாரும் ஊழல் நடக்குது ஊழல் நடக்குதுன்னு சொல்லுது. அப்ப இதுக்கு முதல் ஏன் இந்த ஊழல் எல்லாருக்கும் தென்படலை? ஏன்னு சொன்னா நீங்களும் ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவராக இருக்கிறீர்கள், முன்னாள் பிரதேச நகரசபை உறுப்பினராக இருக்கிறீர்கள். இந்த ஊழல் இன்றைக்கு நேற்றல்ல, கிட்டத்தட்ட 5 வருடங்களுக்கு மேலாக இருந்தது. இது ஏன் இந்த அரசியல்வாதிகளுடைய
நாங்கள் இந்த 5 வருடத்திலும் நாங்களும் சில இடங்களுக்கு போய் இது சம்பந்தமா எங்களுடைய நகரசபையில நடக்கின்ற கூட்டங்கள்ல கூடி இதுக்கான நடவடிக்கைகள் எடுப்போம் என்று நாங்கள் ஆளுநருக்கு, மற்றது வந்து வடமாகாண சபைகளுக்கு கடிதங்கள் எல்லாம் கொடுத்திருக்கிறோம்.
வைத்தியசாலையிலே குறைபாடுகள் இருக்கிறது, ஊழல் நடக்கிறது என்கின்ற விடயத்தை முதல் நீங்க அம்பலப்படுத்திருக்கிறீங்க.
அம்பலப்படுத்தி இருக்கிறோம். சரியா? ஆனா வந்து அதுக்கான எந்த விதமான ஒரு நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை.
ஆடத் தெரியாதவனுக்கு மேடை சரியில்லை என்பது போன்று நடந்த ஊழல்களை சில வைத்திய அதிகாரிகளும் வைத்தியர்களும் மூடி மறைப்பதற்கு முயற்சித்த வேளையில்தான் அவர்களுக்கு ஆப்பு இறுக்கப்பட்டிருக்கிறது.
கேதீஸ்வரன் ஒரு பெரிய குற்றவாளி, அவர் ஒரு கொலையாளி. இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஆக்சிடென்ட் பட்டு போய் செத்தாக்கள் அவ்வளவு சாவுக்கும் இவர்கள் காரணம். இந்த கொலையாளிகளை அரசாங்கம் கைது செய்ய வேண்டும். இந்த ஆஸ்பத்திரிக்கு வழங்கப்பட்ட 17 மில்லியன் டாலர் பெறுமதியான இயந்திரம் இங்க இருந்து மந்திகை ஆஸ்பத்திரிக்கு மாற்றப்பட்டிருக்கு. என்ன மாற்ற முடியும்? இங்க இருந்த ஓட்டை என்ன பூட்டுனீர்கள்? அரசாங்கம் எங்களை கட்டி தந்தது. அரசாங்கம் இங்க ஆக்சிடென்ட் போர்டு கட்டி தந்திருக்கு. ஆக்சிடென்ட் போட்டா பூட்டி இருக்கிறீங்க. யாரு உங்களை பூட்ட சொன்னது? அந்த அதிகாரம் உங்களுக்கு யார் தந்தது? நீங்கள் மக்களுக்கு சேவை சேவன். உங்களுக்கு வரி பணத்தில் இருந்தால் சம்பளம், அதுல இருந்தால் உங்களுக்கு வாகனம், வரி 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 விலக்கு வாகனம். நாங்கள் வரி கட்டி போட்டு பெட்ரோலும் இல்ல மண்ணெண்ணும் இல்லாம ரோட்ல நிக்கிறோம், மருந்து இல்லாம சாகுறோம். மக்கள் என்ன ஆடு மாடா? விட முடியாது. ஒன்றில் சட்டம் இவர்களை கைது செய்ய வேண்டும், அல்லது மக்கள் சட்டத்தை கையில் எடுத்து வீதியில் இறங்குவார்கள். இதுக்கு நீங்கள் எதிர்கொள்ள தயாராக இருக்கோ? ஒரு காலம் மக்கள் பொறுமையா இருக்க மாட்டார்கள். எல்லாத்தையும் பொறுத்து விட்டோம். இனி பொறுக்க இடமில்லை. மக்களால் இனி பொறுக்க முடியாது. நாங்கள் தாங்க முடியாத துன்பத்தில் அங்கே வந்திருக்கிறோம்.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் அத்தியட்சகர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சனன் இடம் மாற்றப்படல் வேண்டும் என்கிறார்கள் வைத்தியர்கள். ஆனால் வைத்தியர் அர்ச்சனன் அவர்கள்தான் எங்களுக்கு வேண்டும் என்கிறார்கள் தென்மராட்சி வாழ் மக்கள்.
வேண்டாம், வேண்டாம். வேண்டாம், வேண்டாம். வேண்டாம், வேண்டாம்.
ஆகவே நீதி எந்த பக்கம் உள்ளதென்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். உண்மை ஒருபோதும் உறங்காது.
கைது செய், கைது செய். கைது செய், கைது செய். கைது செய், கைது செய்.